ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான டிஷ்ஷு தாங்க, வடகறிங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் கடலப்பருப்பை நைட்டே ஊற வச்சுட்டேன் நான். நீங்கள் வேணால் ஒரு 2 மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறினா மட்டும் போதும். அப்புறம் 3 வரமிளகாய், ஒரே ஒரு ஸ்பூன் சோம்புங்க, உப்பு, இதை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து வடைக்கு அரைக்கிற மாதிரி தான் அரைக்கணும். கொஞ்சம் பருபருன்னு தான் அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. அரைச்சாச்சு, அவ்வளோதான். இதை வந்து வடையை சுட்டு எடுத்துடலாம் நம்ம. சரிங்களா? எல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி நம்ம அதை வந்து பொரிச்சுக்கலாம். சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாமே நல்லாயிருக்கும். ஆப்பத்துக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். நான் வந்து கம்பு தோசைக்கு தான் கம்பு ஊத்தாப்பம் சுட்டிருக்கிறேன். அதுக்கு தான் நான் Vadakari செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சரிங்களா? அவ்வளோதாங்க. வடையெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குழம்புக்கு தாளிச்சிக்கலாம் நாம். சரிங்களா? 2 ஏலக்காய், ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, அவ்வளோதானுங்க. அப்புறம் வந்து நான் வந்து வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் ஸ்பைசிஸ் ஆட் பண்ணோடனேயுமே வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இந்த குழம்பு பார்த்துட்டிங்கன்னா நிஜமாக சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். 2 தக்காளிங்க, பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம போட்டுக்கலாங்க. அது கொஞ்சம் வேகட்டும். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டுட்டு நம்ம 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான். இதில் மசாலா வேறு எதுவும் கிடையாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு இதெல்லாம் அந்த தக்காளி இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டுனோடனே நல்லா வெந்தோடனேயுமே நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். மறுபடியும் வடை போட்டதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் ஊற்றிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனேயுமே நம்ம வடையை வந்து தனித்தனி பிச்சு வச்சுக்கலாம். முழு வடையை அப்படியே போடக்கூடாது. கொஞ்சம் எல்லாம் சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கலாம். அதை போட்டுக்கலாம். வடை போட்டுட்டு பார்த்துட்டிங்கன்னா அப்போ தண்ணி பத்தல கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன் நான். இந்த மாதிரி ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனேயுமே வந்து தேங்காய் பால் நான் வந்து கால் மூடி தேங்காய் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் தான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஊற்றினோம்னா வெறும் தண்ணி விட நான் எனக்கு இப்போ கெட்டியாக தான் இருக்குது. தேங்காய் பால் ஊற்றினா நல்லா ஒன்று கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு தண்ணியாட்டம் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அரை மூடி இல்லைனா கால் மூடி தேங்காய் தண்ணி தேங்காய் பால் ஊற்றிக்கலாம் நாம். சரிங்களா? அரைச்சி ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்ததுன்னா வேலை முடிஞ்சது. குழம்பு ரெடிங்க. நம்ம மல்லித்தூள் மல்லி இலை மட்டும் போட்டுக்கலாம். மல்லி இலை போட்டு இறக்குனோம்னா Vadakari ரெடிங்க. நான் பாருங்கள் ஊத்தப்பத்துக்கு தான் சுட்டுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸுங்க.